அதாவது நான் அதிகமாக பேச விரும்பல. அதை பற்றி ஒரு பெரும் சதித்திட்டம் திமுகவில் உருவானதை நான் நம்பகமாக முழுமையாக தெரிந்த பிறகு என்னை மையப்படுத்தி அங்கு ஒரு ரத்தக்களரி வருவதை நான் விரும்பவில்லை. ஒரு பெரிய அதிகாரி புதுசா கட்சி ஆரம்பிச்சார். இதுவரைக்கும் எங்க ஜாதி சண்டை நடக்கலையே, Vaiko இப்ப என்ன புதுசா ஒரு கதையை விட்டுட்டு போறாரு, இப்போ ஏன் வேட்பாளரை போட்டாரு, போட்டிருக்கிறேன் இளைஞரணி செயலாளரை. அவரை மையப்படுத்தி அவன் கலகம் பண்ணணும் அவசியம் இல்லையே. என்னை மையப்படுத்தினால் இந்த கூட்டணியை கட்டமைத்ததனால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என் மீது எவ்வளவு கோபம் என்று எனக்கு தெரியும். அதில் திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு ஆத்திரத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஜெயலலிதாவை கொலைகாரி என்று பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இங்க ஒரு டிஜிபி இருக்கிறார் அசோக்குமார், அவருக்கு 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. அவர் எப்படி நியாயமா நடப்பாரு? சீஃப் எலக்டரல் ஆபீசர் ராஜேஷ் அனுப்பிச்சு நான் ஒரு லெட்டர் அனுப்புனேன், ஒரு பதிலையும் காணோம். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் நவம்பர் வரைக்கும் இருப்பேன், அதிமுக ஆட்சிக்கு அவர் பக்கபலமாக இருந்து உளவு பிரிவிலிருந்து எந்தெந்த தொகுதிக்கு யாரை கேண்டிடேட்டா போடலாம்னு லிஸ்ட் தயார் பண்ணி கொடுத்ததே இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான். இது இன்னொரு அதிசயம் என்னன்னா, இந்த டிஜிபியை மாத்தணும்னு திமுக முயற்சி பண்ணி ஏன் முயற்சியை கைவிட்டாங்க? டிஜிபி சொல்லி விட்டுட்டாரு, உங்களுக்கு எல்லா தகவல்களும் தோட்டத்துக்கு போற மாதிரியே இளவரசருக்கும் அனுப்பி வைக்கிறோம்னு ஒரு ஏற்பாடு ஆகி போச்சு. இதுதான் டபுள் ஏஜென்ட் வேலை. மிஸ்டர் ரத்தகுமார், நீங்க ஐபிஎஸ் டிஜிபி, இப்படியெல்லாம் பேசுறதுனால என்ன ஏதாவது சொல்ல போடுங்க. செய்திகள் ரகசியங்கள் 2 தரப்புக்கும் பரிமாறப்படுகின்றன, எனக்கு தெரியும். என்னை ஒரு பிரச்சனைக்குள் சிக்க வைத்து அதன் மூலம் அங்கே ஒரு இரத்தக்களரி வந்து அதன் மூலமாக நான் பெரும் அவப்பெயருக்கு ஆளாகி என்னை முடக்க வேண்டும் என்று நினைத்தது எனக்கு நன்கு தெரிய வரப்போய்தான் போட்டியிட வேண்டும் என்று எல்லா ஏற்பாடும் செய்த நிலையில் விடியற்காலை 4 மணி வரை விழித்திருந்து ஆலோசித்து அறிக்கை எழுதினேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக கண்மணிகளே, உங்களில் பலர் வருத்தப்படுகிறீர்கள், உங்களில் பலர் தீக்குளிக்க முயன்றீர்கள். நான் குருதி கூடுதுட்டுவதைப் போல இந்த கட்சியை 22 வருஷம் உங்களுக்காக கட்டி எழுப்பி வந்திருக்கிறேனே, இந்த கட்சியை எப்படி காப்பாற்றுவது என்று நான் யோசிக்க மாட்டேனா? ஒவ்வொரு செங்கலாக எடுத்து வைத்து கண்ணீரையும் தென்னீரையும் வியர்வையையும் சான்றாக குழைத்து இந்த மதிமுக என்கிற அரணை, Anna வின் கொள்கை அரணை, Periyar இன் சுயமரியாதை கோட்டையை நாம் எழுப்பியிருக்கிறோம்.
அதுக்கு கேடு வர நான் நினைப்பேனா? பெற்ற தாய்க்கு இல்லை பிள்ளையின் அருமை தெரியும். இந்த கட்சிக்கு எது நல்லதுன்னு எனக்கு இல்லை தெரியும். இந்த கட்சிக்கு என்ன நல்லதுன்னு. ஆகையினால உங்களுக்கு ஆசை இருக்கு, உங்க ஆசை தப்பு இல்லை. என்னை ஒரு பதவியில பார்க்க ஆசைப்படுறீங்க, தப்பு இல்லை. அதை தாண்டிய லட்சியங்கள் என் நெஞ்சுக்குள் இருக்கின்றன. தமிழனுக்கு ஈழத்தில் ஒரு தேசம் அமைவதற்கு சுதந்திர பதவி வர வேண்டும். தமிழகத்தின் வாழ்வாதாரங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். காவிரியின் ஆபத்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மீத்தேன், சேல்கேஸ் போன்றவை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் நான் ஏற்றுக்கொண்ட முயற்சிகளில் முல்லை பெரியாரை காக்க 8 ஆண்டுகள் போராடினேன். இப்பொழுதும் கேரளம் அணைகட்ட துடிக்கிறது. நமக்கு இன்னும் எவ்வளவோ பணிகள் இருக்கின்றன. அந்த பணிகளை செய்ய நினைக்கிற போது இந்த அணியை ஜெயிக்க வைப்பதற்கு இவ்வளவு கஷ்டப்பட்டனே, எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா இந்த 7 மாசம் நாங்க 4 பேர் ஒன்னா இருக்க மாட்டோம் நாங்களே, என்னை ஒருங்கிணைப்பாளரை போட்டாங்களே. என் வீரத்தம்பி தொல் திருமாவளவனும் என்னுடைய சகோதரர்கள் ஜி ராமகிருஷ்ண முத்தரசனும் ஒரு சாலை மனாக்கள் போல, ஒரு பள்ளி அறையின் நண்பர்கள் போல, ஒரு விடுதி அறையின் நண்பர்கள் போல இந்த 9 மாசமா நாங்க இணைந்தே கொண்டு வந்திருக்கிறோமே. அதன் பிறகு கேப்டன் விஜயகாந்த் திமுகவோடு இணைந்தால் ஆட்சி உறுதி. குருவி கூடு கட்டுவதைப் போல இந்த கட்சியை 22 வருஷம் உங்களுக்காக கட்டி எழுப்பி வந்திருக்கிறேனே. இந்த கட்சியை எப்படி காப்பாற்றுவது என்று நான் யோசிக்க மாட்டேனா? ஒவ்வொரு செங்கலாக எடுத்து வைத்து கண்ணீரையும் செந்நீரையும் வியர்வையையும் சான்றாக குழைத்து இந்த மதிமுக என்கிற அரணை, Anna வின் கொள்கை அரணை, Periyar இன் சுயமரியாதை கோட்டையை நாம் எழுப்பியிருக்கிறோம். அதுக்கு கேடு வர நான் நினைப்பேனா? பெற்ற தாய்க்கு இல்லை பிள்ளையின் அருமை தெரியும். இந்த கட்சிக்கு எது நல்லதுன்னு எனக்கு இல்லை தெரியும். இந்த கட்சிக்கு என்ன நல்லதுன்னு. ஆகையினால உங்களுக்கு ஆசை இருக்கு, உங்க ஆசை தப்பு இல்லை. என்னை ஒரு பதவியில பார்க்க ஆசைப்படுறீங்க, தப்பு இல்லை. அதை தாண்டிய லட்சியங்கள் என் நெஞ்சுக்குள் இருக்கின்றன. தமிழனுக்கு ஈழத்தில் ஒரு தேசம் அமைவதற்கு சுதந்திர பதவி வர வேண்டும். தமிழகத்தின் வாழ்வாதாரங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். காவிரியின் ஆபத்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மீத்தேன், சேல்கேஸ் போன்றவை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் நான் ஏற்றுக்கொண்ட முயற்சிகளில் முல்லை பெரியாரை காக்க 8 ஆண்டுகள் போராடினேன். இப்பொழுதும் கேரளம் அணைகட்ட துடிக்கிறது. நமக்கு இன்னும் எவ்வளவோ பணிகள் இருக்கின்றன. அந்த பணிகளை செய்ய நினைக்கிற போது இந்த அணியை ஜெயிக்க வைப்பதற்கு இவ்வளவு கஷ்டப்பட்டனே, எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா இந்த 7 மாசம் நாங்க 4 பேர் ஒன்னா இருக்க மாட்டோம் நாங்களே, என்னை ஒருங்கிணைப்பாளரை போட்டாங்களே. என் வீர தம்பி சொல் திருமாவளவனும் என்னுடைய சகோதரர் ஜி ராமகிருஷ்ண முத்தரசனும் ஒரு சாலை மகாக்கள் போல, ஒரு பள்ளி அறையின் நண்பர்கள் போல, ஒரு விடுதி அறையின் நண்பர்கள் போல இந்த 9 மாசமா நாங்க இணைந்தே கொண்டு வந்திருக்கிறோமே. அதன் பிறகு கேப்டன் விஜயகாந்த் திமுகவோடு இணைந்தால் ஆட்சி உறுதி என்று எல்லா பத்திரிகைகளும் எழுதின, கணிப்புகள் வெளிவந்தன. அவரை பாராட்டி எழுதின. அவர் கோடி எத்தனை சீட் என்றாலும் இந்த ஊழல் கட்சிகளோடு கூட்டு வைக்க மாட்டேன் என்று உதறிவிட்டு நாம் வெற்றி பெறுவோம் என்பதற்கு இதுவரை நிரூபிக்கப்படாத ஒரு அணியில் வந்து சேர்ந்திருப்பது எவ்வளவு உயர்ந்த தியாகம். இது ஒன்று போதாத அவர் முதலமைச்சர் என்ற தகுதிக்கு அதை அந்த கூட்டணி ஏற்படுத்த நான் எத்தனை இரவு பகல் பாடுபட்டிருப்பேன். ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் இந்த அணிக்கு வருவதற்கு நான் எத்தனை இரவு பகல் பாடுபட்டிருப்பேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு அணியை கட்டமைத்து விட்டு அந்த அணியை ஜெயிக்க வைப்பதற்கு Vaiko முயல்வாரே தவிர நான் இப்படி முடிவெடுத்து பலவீனப்பட்டு விட்டது என்று யார் எழுதுகிறார்கள் தெரியுமா? இந்த அணியை பலவீனப்படுத்தி விட்டது என்று யார் எழுதுகிறார்கள் தெரியுமா? சில பேரோல்ல இருக்கிறவங்க, சில தொலைக்காட்சி ஊடகங்கள்ல சாயங்காலம் வந்து கச்சேரி பண்றாங்களே விவாதங்கள், சில பத்திரிகைகளுக்கு ஒரு சில நிருபர்கள் எப்படியாவது திமுகவை கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறவங்க, ஒரு சிலர் அதிமுக கொண்டு வர நினைக்கிறவங்க, எல்லோர் கவனமும் என்னை பழிப்பதில் இருக்கிறது. நேற்று வரைக்கும் இந்த அணியை பற்றி எழுதுகிற இப்ப நான் வந்து போட்டி போட்டோம்னு அணி பலகீனமாயிடுச்சா? சிஎம் கேண்டிடேட் விஜயகாந்த் போட்டியிலிருந்து விலகுனா அணி பலகீனப்பட்டதுன்னு அர்த்தம். நான் விலகுவதால் என்ன பலகீனப்படும்? முன்னை விட அதிக வேகத்துடன் எல்லா இடத்திலும் போய் வேலை செய்துட்டு இருக்கிற எங்களுக்கு தெரியாத ஆட்சியில் கொண்டு வர. இது நம் தோழர்களுக்கு ஏற்பட்ட குழப்பத்துக்காக அந்த விளக்கம். நம்ம இணையதள தம்பிகள் குழப்பத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இந்த விளக்கம். இல்லாட்டி இந்த நேரத்தில் நான் செலவழிக்க மாட்டேன். எடுத்த முடிவு, நான் சர்வாதிகாரி அல்ல, ஆனால் நான் எடுத்த முடிவு எல்லாம் இந்த இயக்கத்தை பாதுகாத்துக் கொண்டு வந்திருக்கின்றன. கடந்த முறை தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று நான் முடிவெடுத்தேன். இந்த நேற்றைய தமிழ் இந்து நாளில் குல சண்முக சுந்தரம் என்ற ஒருவர் ஆழகால நஞ்சை தன் பேனாவில் தோய்த்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதற்கு வந்தியத்தேவன் மறுப்பு கட்டுரை அனுப்பினார். அதை முழுதும் வெளியிடச் சொன்னேன். அந்த முக்கியமான உயிரான மறுப்புகளை எல்லாம் வெட்டி சிதைத்து விட்டு ஒப்புக்கு சின்ன கடிதம் போட்டிருக்கிறாங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆக யாரெல்லாம் ஏவிவிட என் மேல அண்ணன் கலைஞர் போட்ட கேஸ் உருவாச்சுன்னா எனக்கு ஆயுள் தண்டனை. நிம்மதியா புத்தகம் படிச்சுட்டு இருக்கலாம். ஜெயில பத்தி இதுக்கே பயப்படாதவன், உயிருக்கே பயப்படாம பிரபாகரனை பார்க்க போயிட்டு வந்தவன் கோவில்பட்டி தொகுதியில நிக்க பயந்துகிட்டு வந்துட்டேன்னு. இந்த பைத்தியக்காரங்களா, வைகோவை எதிர்க்கிறவன் கூட Vaiko பயப்படுறான்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டான். அதாவது நான் அதிகமாக பேச விரும்பல அதை பற்றி. ஒரு பெரும் சதித்திட்டம் திமுகவில் உருவானதை நான் நம்பகமாக முழுமையாக தெரிந்த பிறகு என்னை மையப்படுத்தி அங்கு ஒரு ரத்தக்களரி வருவதை நான் விரும்பவில்லை. ஒரு பெரிய அறிவாளி புதுசா கட்சி ஆரம்பிச்சவர், இதுவரைக்கும் எங்க ஜாதி சண்டை நடக்கலையே, Vaiko இப்ப என்ன புதுசா ஒரு கதையை விட்டுட்டு போறாரு, இப்போ ஏன் வேட்பாளரை போட்டாரு, போட்டிருக்கிற இளைஞரணி செயலாளரை, அவரை மையப்படுத்தி அவன் கலகம் பண்ணணும் அவசியம் இல்லையே. என்னை மையப்படுத்தினால் இந்த கூட்டணியை கட்டமைத்ததனால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என் மீது எவ்வளவு கோபம் என்று எனக்கு தெரியும். அதில் திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு ஆத்திரத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஜெயலலிதாவை கொலைகாரி என்று பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இங்க ஒரு டிஜிபி இருக்கிறார் அசோக்குமார், அவருக்கு 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. அவர் எப்படி நியாயமா நடப்பாரு? சீஃப் எலக்டரல் ஆபீசர் ராஜேஷ் லக்கானிக்கு நான் ஒரு லெட்டர் அனுப்புனேன், ஒரு பதிலையும் காணோம். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் நவம்பர் வரைக்கும்